வணக்கம் நண்பர்களே. தமிழக மருத்துவத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. உதவியாளர் பணிக்கு பத்தாம் வகுப்பு ஐடிஐ தகுதிக்கு வேலைவாய்ப்பு விவரங்கள் சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் விவரம், எப்படி விண்ணப்பம் செய்வது, இதற்கான கடைசி தேதி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. முழு தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் உங்களது மொபைலுக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் வீடியோக்கு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறது மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தான் இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் நம்பர் நைன் கீழே இதில் skilled assistant grade two fitter grade டூன்ற உடனே ஃபிட்டர்னு நினச்சிட்டு வெளியில் போயிடாதீங்க, வீடியோ பார்க்காம முழுசாக பாருங்கள். ஐடிஐ மற்ற தகுதிகளும் இருக்குது. இதில் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா இருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் இருபது. முக்கியமான தேதி பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பம் செய்வதற்கு ஆன்லைன் மூலியமாக ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸ்கேல் ஆஃப் பே பார்த்தீங்கன்னா பே பேண்ட் வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாவில் இருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் டிஏ மற்ற அலவன்ஸ் எல்லாமே உண்டு. ரிசர்வேஷன் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் விவரங்கள் சொல்லியிருக்காங்க. ரிசர்வேஷன் விவரங்கள் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு வந்து தளர்வு கொடுத்துருக்காங்க. விடோ, எக்ஸர்வீஸ்மேன் இவங்களுக்கெல்லாம் தமிழை ஒரு பாடமாக கொண்டு படித்திருக்க வேண்டும், அந்த விவரங்கள் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கீழே பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே ஆல் கேட்டகரி இருக்கணும். டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன் மாற்றுத்திறனாளிக்கு நாற்பத்தி ரெண்டு வயது வரை விண்ணப்பம் செய்யலாம். முன்னாள் இராணுவத்தினர் நாற்பத்தெட்டு வயது வரை விண்ணப்பம் செய்யலாம். விடோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா no make maximum age limit அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அடுத்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா skilled assistant grade two fitter grade டூங்கிற பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. National trade certificate in mechanical motor வெஹிக்கிளில் இருக்கணும். நேஷ்னல் அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மோட்டார் வெஹிக்கிள் ரிலேட்டடாக. கண்டிஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் விவரங்கள் சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து செலெக்ஷன் செய்கிறதுக்கான ப்ரொசீஜர் சொல்லியிருக்காங்க. வெயிட்டேஜ் மார்க் உண்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு அசிஸ்டன்ட் கிரேடு டூ ஃபிட்டருங்கிற பதவிக்கு certificate and diploma courses sixty percent உண்டு, ஃபார்ட்டி பர்சன்ட் மார்க்குக்கு உண்டு, வெயிட்டேஜ் உண்டுங்கிற விவரங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பம் செய்வதற்கு S C, S C A, S T, D A P, D W இவங்களுக்கெல்லாம் முந்நூறுரூவா, மற்றவங்களுக்கெல்லாம் அறநூறுவா அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக இந்த வெப்சைட் மூலியமாக தான் W W dot M R B dot T N dot G O V dot in இணையதளத்தின் மூலியமாக இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பம் செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முழுவதும் படித்து புரிந்து கொண்ட பிறகு இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பம் செய்யுங்கள். இந்த வேலைவாய்ப்பு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.